வாங்க, வணக்கம். எங்கள் பேத்திக்கு பிறந்தநாள் கொண்டாடலான்னு இருக்கிறோம், வந்திருக்கிறோம். மக வீட்டுக்கு ice cream cake வெட்டலான்னு இருக்கிறோம். கண்டிப்பாக வாங்க, பிறந்தநாளை கொண்டாடுவோம். எங்கள் பேத்திக்கு பிறந்தநாள் கிஃப்ட்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கிறேன். எங்கள் பேத்தி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்ட ஒரு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். வாங்க, எல்லோரும் பார்ப்போம். அது என்னன்னு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஹாய், வாங்க கேக் வெட்டலாம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear my friend. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear my friend. Happy birthday to you.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு என்னோட பொண்ணுக்கு தாங்க பிறந்த நாள். அவங்க பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக தான் அப்பா அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. நாங்க நினைச்சபடி ரொம்ப சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடணும். பாப்பாவுக்கு வந்து ice cream cake தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. அதனால அவங்க அப்பா வந்து ice cream cake வாங்கிட்டு வந்தாங்க. அது என்னன்னா ஃபுல்லுமே வந்து பயங்கர கெட்டியா இருந்ததுங்க. ஐஸ்கிரீம் கேக்கு வெட்டுறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. பாப்பாவால வெட்ட முடியல. அதனால அப்பா வாங்கி அந்த ஐஸ்கிரீம் கேக் வந்து வெட்டி கொடுத்தாங்க. அதை தான் இப்போ பாப்பா எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கா. பாப்பாவோட ட்ரெஸ்ஸுமே அவ தான் செலக்ட் பண்ணா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ட்ரெஸ்ஸு. அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம் பாப்பாவுக்கு வந்து பர்த்டே கொண்டாடினது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்படி எல்லாரும் ஒண்ணா இருந்து சந்தோஷமா இருந்தது பல வருஷமே ஆகி போயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டா. அவங்களும் ரொம்ப மனநிறைவோட ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப நிகழ்ச்சியான ஒரு மூமெண்டா இருந்தது அந்த சந்தோஷம். நல்லா ஜாலியா இருந்தது. அப்பா வந்து ப்ளஸ் பண்ணாங்க. அப்புறம் கையில காசு வச்சு கொடுத்தாங்க. அவ வேண்டான்னு சொன்னா. இருந்தாலும் நீ வாங்கிக்கோ பாப்பா, அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அடுத்த சர்ப்ரைஸ் தான் மிக பெருசா இருந்தது எங்களுக்கு. அப்பா வந்து ஒரு கிஃப்ட் பண்ணாங்க. அது ஒரு எங்களுக்கே தெரியாத ஒரு சர்ப்ரைஸ் தான் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அதுவும் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ரெண்டு பேருக்குமே சர்ப்ரைஸா கிஃப்ட் பண்ணாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ, பாடு.
Happy birthday, la. Happy birthday, la. Happy birthday, la.
Wish you happy birthday.
Thank you.
Thank you.
அக்கா.
அக்கா.
குட்டி பையன் பாட்டு பாடி விஷ் பண்ணான் அவங்க அக்காவுக்கு. ரொம்ப நல்லா பாட்டு பாடியிருந்தான். அதே போல் அப்பா வந்து கிஃப்ட் பண்ணாங்க பாப்பாவுக்கு. அது பார்த்தீங்கன்னா வெள்ளியில் இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் பாப்பா கைக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் சொந்தங்களை அப்பா அம்மா வாழ்த்துன மாதிரி நீங்களும் எங்கள் பொண்ணை வாழ்த்தணும்னு நான் ஆசைப்படுறேன், கேட்டுக்கவும் செய்கிறேன். என் பொண்ணை வந்து மனநிறைவோட வாழ்த்துங்க.
தேங்க்யூடா.
அக்காவோட கிஃப்ட் வந்து பிரேஸ்லெட்டு, குட்டி பையனோட கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர். அவன் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தான், அது வந்து வாங்கி கொடுத்தாங்க. என்னதான் குழந்தைங்களோட அப்பா அம்மா பார்த்து பார்த்து பொருள் வாங்கி கொடுத்தாலும் அதில் வந்து அவ்வளோ சந்தோஷம் இருக்காதுங்க எனக்கு தெரிஞ்சு. தாத்தாவும் பாட்டியும் வாங்கி கொடுக்குற ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, அது பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அதில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது யாராலையுமே தர முடியாதுங்க. அவ்வளோ பெரிய சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு என் மனசார நான் சொல்கிறேங்க, அப்பாவையும் அம்மாவையும் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நானும் எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் ரொம்ப சந்தோஷமா பார்த்துப்பேன், பார்த்துக்கிறேன், பார்த்துப்பேன் எப்பவுமே.